வணக்கம் தலைமைகளே. நமது பொற்கோவிலையும் அதை ஒட்டிய தேசிய பொக்கிஷங்களையும் பாதுகாத்த எதிரி நாட்டு பாகிஸ்தான் நாட்டு விமானங்கள் மற்றும் ட்ரோன்களிலிருந்து பாதுகாத்த L70 தானியாங்கி விமான எதிர்ப்பு பீரங்கிகள், L70 கன் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தோம். பொற்கோவில் இரண்டு விதமாக பாதுகாக்கப்பட்டது. ஒன்று இராணுவ ரீதியாக, இராணுவ வீரர்கள் இந்த பீரங்கிகள் மூலமாக பாதுகாத்தாங்க. இன்னொன்று தந்திரங்கள் மூலமாக. இரவு நேரத்தில் இந்த பொற்கோவில் இதை போன்ற தேசிய பொக்கிஷங்களை வந்து மின்விளக்குகள் முழுவதுமே அணைச்சு அது இருக்கிற மாதிரியே இருக்கிறது தெரியாமல் பாதுகாத்தாங்க தந்திரம் மூலமாக. இன்னுமே சண்டை பெரிதாக போயிருந்துச்சுன்னா இதெல்லாம் போத்துவாங்க. இந்த பெரிய சண்டையில இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த தேசிய பொக்கிஷங்களை, முக்கிய கட்டுமானங்களெல்லாம் போத்தி வைப்பாங்க. வண்ணங்களை உடனடியாக மாற்றுவாங்க, குழப்பம் ஏற்படுத்துகிற மாதிரி இந்த மாதிரி உருமாற்றம்லாம் செய்வாங்க. இந்த தானியாங்கி பீரங்கி தயாரிக்கப்பட்டது வந்து போப்பர்ஸ் என்ற ஆயுத கம்பெனி. இந்த போப்பர்ஸ்னாவே ஒரு பிரளயம் ஏற்படுத்திய பெயர். இது வந்து ஒரு இடைத்தரகர், இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். அன்றைய காலகட்டத்தில் வாங்கும்போது இதுக்கு புரோக்கரேஜ் பண்ணி மிகப்பெரிய தொகையை வாங்கி காங்கிரஸ் தலைமைக்கு கொடுத்தார் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. இது வந்து அரசியல். இன்னைக்கெல்லாம் வந்து அரசுக்கும் அரசுக்கும் இடையே ஒப்பந்தங்கள் போடப்படுது, இடையில தரகர்கள் இல்லாமல் பார்த்துக்கிறாங்க. இந்த வாங்கிய முறையை குறை சொல்லலாம், ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த ஆயுதத்தை குறையே சொல்ல முடியாது. இது வந்து ஸ்வீடன் நாட்டு தயாரிப்பு. போப்பர்ஸ் ஸ்வீடன் நாட்டில் இருக்கு. இந்த குறிப்பிட்ட வகை இந்த கன் L70 வந்து 1932ல் வடிவமைப்பு பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் வியாபாரம் செய்கிறாங்க. இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் இது வாங்கி கொடுத்த, பெற்று கொடுத்த மிகப்பெரிய வெற்றியினால இன்னைக்கு இன்னும் ரொம்ப கிராக்கி ஆகி போச்சு. 50 நாடுகளுக்கு மேலே இந்த வகை இந்த பீரங்கியோட யூனிட்டுகளை, இது பேட்டரிம்பாங்க, மொத்த செட்டப்பும் விற்றுருக்குறாங்க இவங்க. நம்ம வந்து போப்பர்ஸ் வந்து இரண்டு பிரபல வகை பீரங்கிகள் வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஒன்று வந்து FH 77B, 77B, இன்னொன்று வந்து L70. இது ரெண்டு பீரங்கிகள். என்னதான் இந்த ராட்சச பீரங்கிகள், மிகப்பெரிய பீரங்கிகள் செஞ்சாலுமே இதை செய்யற வேலையை பொறுத்து தான், இதை கொடுக்குற தாக்கத்தை பொறுத்து தான் புகழ் பெறும். அதுக்கு மிக முக்கியமாக இருக்க காரணம் வந்து தோட்டாக்கள். இதில் பொருத்தப்படும் குண்டுகள் எந்த வித தாக்கத்தை அங்கே ஏற்படுத்துங்க வச்சு தான் இந்த ஆயுதங்கள் புகழ் பெறும். இந்த ஆயுதத்தோடைய தோற்றம் பெரிதாகிட்டே போக போக இதோட குண்டுகளின் அளவு பெரிதாகிட்டே போகும். அங்கு நடக்கும் தாக்குதல் மிகப்பெரிய அளவில் இருக்கும், அங்கே ஏற்படும் சேதம். இதில் வந்து FH 77Bங்கிறது மிகப்பெரிய ராட்சத பீரங்கி. இந்த L70 அதை விட சிறியது.
இன்றைய நிலைமைக்கு வந்து இதை விட பெரிய பீரங்கிகளாக இருக்குது. என்றாலுமே புகழ்பெற்ற அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரிய பீரங்கினா இந்த FH 77B வகை. இதோட போடுற குண்டு வந்து 155 விட்டம் இருக்கும். மிகப்பெரிய, இன்னைக்கு வந்து இதுதான் பெரியதுன்னு சொல்லுவாங்க. ஆயுதம் சிறிதாக சிறிதாக, இந்த துப்பாக்கிகள் சிறிதாக சிறிதாக தோட்ட அளவு சரியாக சின்னதாக இருக்கும். இப்போ நம்ம கை துப்பாக்கியில் வந்து 9 mm குண்டு அப்படிங்கிறோம், 9 mm அப்படிங்கிறோம். வெறும் 9 mm விட்டம் தான் அந்த குண்டில் இருக்கும். இந்த பீரங்கியில் 155 mm விட்டம் இருக்கும். பெரிதாக, அகலம் மிக பெரிதாக இருக்கும். இந்த துப்பாக்கி தோட்டாக்கும் இந்த குண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்குது. செயல்படும் விதம் எல்லாம் ஒன்று தான், ஆனால் உள்ள இந்த ஆயுதங்கள் வடிவமைப்பு எல்லாமே ஒன்று தான். மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த துப்பாக்கியிலிருந்து செல்லும் தோட்டா வந்து இயக்க ஆற்றல் மூலமாக ஆளை கொல்லக்கூடியது, வெடிப்பாற்றல் எதுவுமே அங்கே இருக்காது. இந்த துப்பாக்கி தோட்டம் வந்து ரெண்டு வகை, ரெண்டு பார்ட் இருக்கும், ரெண்டு பகுதி இருக்கும். முன்னால் வந்து கடினமான, எஃகை விட கடினமானது டங்ஸ்டன் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து டங்ஸ்டன் அதிகமாக செய்வாங்க. எஃகை விட கடினமாக இருக்கணும், எடை கூடி இருக்கணும். அதை போன்ற பொருளை முன்னால் வந்து அதுதான் புல்லட் அப்படிங்கிறது. முன்னால் வச்சுருப்பாங்க புல்லட்டை, எஃகினால் பகுதி. அதை கூட இணைப்பாக வந்து ஒரு கேஸ் இருக்கும், உறை இருக்கும். அந்த உரைக்குள்ளே தான் வெடிமருந்து பொருள் இருக்கும். இந்த துப்பாக்கி தோட்டால வந்து துப்பாக்கியில் சுடும்போது அந்த கேஸ் உள்ளே இருக்க வெடிப்பு பொருள் அங்கேயே வெடித்து அங்கே தான் வெடிப்பு ஏற்படும். முன்னால் இருக்க அந்த வெறும் எஃகை மட்டும், இரும்பை மட்டும் தான் வெளியே தள்ளிவிடும். மிக வேகமாக வெளியே தள்ளிவிடும். போகும்போது சுழன்று சுழன்று போகும். இதுதான் அங்கே போகும். அது மனிதனை போய் தாக்கி கொல்லும் போது அந்த தாக்கும் இடத்துல எந்த வித வெடிப்புமே ஏற்படாது. அந்த இரும்பு தான் போய் மோதும். இயக்க ஆற்றல் அதில் உள்ள எடை மூலமாக தான் அந்த மனிதன் கொல்லப்படுவது. இப்போ இயக்க ஆற்றலை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரெண்டு காரை வந்து முட்டி நிப்பாட்டுறதுனால எந்தவித சேதமும் ரெண்டு காருக்கு ஏற்படாது. அதே வந்து இன்னொரு காரை வந்து கொஞ்சம் வேகம் குறைவாக வந்து மோதும் போது முன்னால் இருக்க கார் சேதமாகும் ஒரு சிறிய அளவில். அதே அளவு அந்த காரை மிக அதிக வேகமாக வந்து முட்டும் போது அந்த முன்னால் இருக்க கார் ஒன்றுத்துக்குமே ஆகாமல் போயிடும். அப்போ இந்த வேகம் கூட கூட இயக்காற்றல் அதிகமாயிட்டே போகும். அதே அந்த கார் வந்து எடை கூடிய காராக இருக்கும்போது இன்னும் பெரிய சேதத்தை ஏற்படும். அதனால் இயக்காற்றல்ங்கிறது மிக வேகமாக வந்து மோதும்போது அந்த எஃகு பகுதி நல்லா கடினமாக எடை கூடிய இருக்கும்போது அந்த மோதும் போதே அந்த இயக்க ஆற்றலினால் அந்த மனிதன் வந்து நிலை குலைந்து போவான், கொலாப்ஸ் ஆயிடுவான், அதுலேயே அவன் செத்துருவான். அது மோதும் போது அந்த துப்பாக்கியிலேருந்து வெளியே வரும்போது அது சுழற்றி விடும். அந்த தோட்டாவை சுழன்று வரனால குறி தவறாது. அது மனிதனை மோதும் போது மனித உடம்பு என்பது சாஃப்ட் ஸ்கின் அப்படிம்பாங்க. அதாவது மெலிதான தோல் போர்த்தப்பட்ட உடம்பு தான் இந்த உடம்பு, வேற ஒன்றுமே கிடையாது. அந்த தோட்டா படும்போது சுழன்று வரனால வேகமாக வரனால மனுஷனை பொத்துக்கிட்டு பின்னாடி போகும். பின்னாடி போகும்போது மிகப்பெரிய ஓட்டையை ஏற்படுத்திடும் சுற்றிட்டு போகிறனால.
அதில் ஏற்படுகின்ற இரத்தப்போக்கு, மோதும் போது ஏற்படும் அதிர்வுகள், அதில் ஏற்படும் மின்சார விளைவுகள், இப்படி தான் மனுஷன் செத்து போகிறது. ஆனால் இந்த பெரிய பீரங்கியில் வந்து குண்டுகள் போகும்போது இதுதான் முக்கிய வித்தியாசம். அந்த குண்டு அதோட எஃகு மட்டும் வெளியே போய் மோதி இயக்காற்றல் மட்டும் ஏற்படுத்தாது. இந்த பீரங்கிலிருந்து போகும்போது அந்த எக்கோடு இருக்க கேஸை இணைத்து தான் அனுப்புவாங்க. அந்த கேஸ்க்குள்ள வெடி மருந்து பொருளை வச்சு தான் அனுப்புவாங்க. துப்பாக்கி தோட்டால அது இருக்காது. அங்கே போய் மோதும் போது, எதிர்த்தரப்பில் போய் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு போர் விமானத்தை மோதும் போது அந்த எஃகு பகுதி போய் மோதுறனாலேயே அந்த போர் விமானம் நிலை குலைந்து போயிடும். மோதும் போது அதில் இருக்க கேஸில் இருக்க வெடிமருந்து பொருள் வெடிக்கிற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அதாவது மோதும் போது வெடிக்கிற மாதிரி செட் பண்ணுவாங்க. இந்த பீரங்கிலிருந்து அடித்து பின்னால் அடித்து அனுப்பும்போது வெடிக்காத மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஃபியூஸ் முன்னால் வச்சுருப்பாங்க. மோதும் போது அந்த ஃபியூஸ் வெடித்து அந்த வெடிப்பொருள்லாம் வெடித்து அது மோதும் போது அவ்வளோ கடினமான எஃகு ஓட்டையை போட்டு உள்ளே போகும்போது இந்த வெடிப்பும் உள்ளே போகும். மிகப்பெரிய வெடிப்பு ஏற்படுறதுனால, இயக்காற்றல் மற்றும் வெடிப்பாற்றல் ஏற்படுறதுனால தான் அவ்வளோ பெரிய சேதம் ஏற்படுறது. இதுதான் முக்கியமான வித்தியாசம். தோட்டா அது செயல்படும் விதம், போகின்ற விதம் எல்லாமே ஒன்று தான். துப்பாக்கி தோட்டா இயக்காற்றினால் செயல்படும். இந்த பீரங்கி தோட்டாக்கள், இந்த L70 தோட்டாக்கள் இயக்காற்றல் மற்றும் வெடிப்பாற்றலோடு சேர்ந்து செயல்படும். இந்த இரண்டு வகை பீரங்கிலுமே மூலம் வந்து ஸ்வீடன். இன்னைக்கு நம்மளே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த FH77Bன்னு சொல்கிறது இந்த ஸ்வீடன் நாட்டுது போபாஸ் பீரங்கின்போம். இன்னைக்கு வந்து ATAGSங்கிற பெயரை நம்மளே செய்கிறோம். தனுசு வகை பீரங்கியும் இதோட சேர்ந்ததான். 155 mm விட்டமுள்ள குண்டை இதுகளெல்லாம் பொருத்திக்கலாம். இதுக்கு வந்து இழுத்து செல்ல ஒரு வாகனம் தேவைப்பட்டுச்சு. அன்னைக்கு மெர்சிடிஸ், வோல்வோக்காரங்க தான் இந்த வாகனங்கள்லாம் செஞ்சு கொடுத்தாங்க இந்த ஸ்வீடன் கம்பெனிக்கு. அந்த வாகனம் இந்த பீரங்கிலாம் சேர்ந்து செயல்படுத்துவதற்கு 14 பேர் கொண்ட ஒரு குழு தேவைப்படும். ஒரு தலைவர் இருப்பார், வாகனங்களை ஓட்டக்கூடிய ஓட்டுநர் வேணும், அந்த குண்டுகளை தூக்கி செல்லணும். இந்த குண்டோட எடை 43 கிலோ இருக்கும். ஒரு நல்ல ஒரு கடினமான ஒரு சோல்ஜர், இராணுவ வீரர் தூக்கி வைக்கலாம். 43 கிலோ இருக்கு குண்டை தூக்கி செல்லணும், குறிபார்க்கணும், சுடணும், இதெல்லாம் சேர்ந்து 14 பேர் கொண்ட ஒரு குழுவாக தான் செயல்படுவாங்க. இந்த பீரங்கி FH77Bயில் இருக்க பீரங்கி, இந்த குண்டு வந்து 21 கிலோமீட்டர் தாண்டி தகர்க்கக்கூடியது கட்டுமானங்களை. 21 கிலோமீட்டர் எஃபெக்டிவ் ஃபயரிங் ரேஞ்ச் அப்படிம்பாங்க. நிச்சயமாக தகர்த்துரும் 21 கிலோமீட்டருக்குள்ள இருக்க எல்லாத்தையுமே. 21 கிலோமீட்டர் தாண்டி போகும். அதுக்கப்புறம் தூரத்தை தாண்ட தாண்ட அந்த வீரியம் குறையும். 21 கிலோமீட்டருக்கு நிச்சயமான பேரழிவை இந்த குண்டுகள் ஏற்படுத்துது.
இப்போ நம்ம வந்து சென்னை ஐஐடி வந்து சாதிச்சது வந்து இந்த தூரம் 21 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் தூரம் போகிற மாதிரி சாதிச்சிருக்காங்க. ஸ்மார்ட் வெப் குண்டுன்பாங்க. இது என்ன பண்ணாங்கன்னா, முன்னால் எக்கு இருக்கும், அதுக்கப்புறம் வெடிப்பு பொருள் இருக்கும், அதுக்கு பின்னால் ஒரு என்ஜின் பொருத்திருக்காங்க. ராம்ஜெட் இன்ஜின்பாங்க, அதை பொருத்திருக்காங்க. அதை பொறுத்தனால இந்த குண்டு 60 கிலோமீட்டர் தாண்டி துல்லியமாக வழிநடத்தி செல்லப்பட்டு போய் தாக்கும். இது நம்ம சென்னை ஐஐடி பண்ண இப்போ பண்ண லேட்டஸ்டான டெவலப்மெண்ட். இது ரேட் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷத்துக்கு 10 குண்டுகளை அடுத்து அடுத்து நம்ம அனுப்பலாம். இப்போ எதிரிகளை நோக்கி ஒரு நிமிஷத்துக்கு. இதே நம்ம ஒரு மணி நேரத்துக்குன்னு கணக்கு போடும்போது 42 குண்டுகளை இந்த பீரங்கிகள் வெளியே தள்ளக்கூடியது. இதில் வந்து போடுற குண்டை வந்து இப்போ நம்ம பண்ணுறது வந்து 155 mm இன்ட்டு பெருக்கல் 52 அப்படிம்பாங்க. இதில் 155 mmங்கிறது அந்த குண்டோட பின்னால் அந்த விட்டம் அப்படிம்பாங்க, அதுதான் 155 mm. நீங்கள் பின்னாடி திருப்பி வச்சு அதோட மத்திய பகுதியில் அளந்தீங்கன்னா அந்த மத்திய குறுக்கு மத்திய பகுதி வந்து 155 mm இருக்கும். 52ங்கிறது இந்த விட்டத்துக்கு, இந்த விட்டத்தை விட 52 மடங்கு நீளம் உள்ள குழலை இந்த பீரங்கியில் பொருத்தி இருக்காங்கங்கிற அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் 155 mm இன்ட்டு 52 போட்டிங்கன்னா அது எத்தனை தூரம் வருதோ அதுதான் அந்த பீரங்கியோட குழல். இந்த பீரங்கி குழல் நீளமாக நீளமாக செல்லும் தூரம் அதிகமாகும். இந்த தோட்டா செல்ற குண்டு செல்ற தூரம் அதிகமாகும், வேகம் அதிகமாகும் இந்த குழல் நீளமாகனால. ஆனால் இவ்வளோதான் இதுக்கு நீளமாக வைக்கணும். நம்ம வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு 100 மடங்கெல்லாம் பெரிய குழல் என்னதான் கடினமான எஃகுல வச்சாலும் வளைவு ஏற்பட்டுவிடும். நாளாக நாளாக அது அப்படியே நிற்க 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 பெண்ட் ஆயிரும். தோட்டாக்கள் போகும்போது பிரச்சனையாகும். எஃகு தான், ஆனால் பெண்ட் ஆகும். இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளமான குழலுக்கு கீழே இருந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. முட்டு கொடுப்போம் இல்லையா நம்ம கட்டடம் கட்டும்போது, அந்த மாதிரி சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த 52 மடங்கு குழலே வளைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது பின்னாலிருந்து அடிக்கும்போது, இந்த குண்டு அடிக்கும்போது அந்த குண்டு வெடிக்காது, ஃபியூஸ் அங்கே இருக்காது. பின்னால் நல்லா கனமான ஒரு பகுதியை வச்சுருப்பாங்க. இது இந்த பீரங்கியில் வந்து போட், இந்த கைத்துப்பாக்கி செயல்படுற விதம் எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். போட் இருக்கும், ஸ்ப்ரிங் இருக்கும், பிஸ்டன்ஸ்லாம் இருக்கும். இது லோட் பண்ணி வேகமாக அடிப்பாங்க. மிக வேகமாக அந்த 21 கிலோமீட்டர் தாண்டி போகிற அளவுக்கு அந்த 43 கிலோ குண்டு அதை அடிக்கும், வேகமாக அடிக்கும். இதுக்குள்ளே வந்து 11 கிலோ வெடிக்கும் பொருள், 11 கிலோ வார்ஹெட், வீரியமான வார்ஹெட் வச்சுருப்பாங்க.
இவ்வளோ பெரிய குண்டு எதுக்கு வைக்கிறாங்கன்னா, பெரிய கட்டுமானங்கள், கட்டிடங்கள், பதுங்கு குழிகள், மிகப்பெரிய கூட்டங்கள், பயங்கரவாதிகள் மிகப்பெரிய கூட்டங்களாக இருக்காங்க, பதுங்கு குழிகள் இருக்காங்க. பதுங்கு குழிகளை நாசமாக்குறதுக்கு, கட்டடங்களை இடிப்பதற்கு தான் இந்த குண்டுகளை அனுப்புவாங்க. இது போய் அங்கே மோதும் போது, அது முன்னாடி மோதும் போது அதுக்கு பின்னால் அந்த கேஸ் இருக்கும், ஃபியூஸ் அங்கே தான் வச்சுருப்பாங்க. முன்னால் மோதும் போது தான் ஃபியூஸ் வெடிக்கும். வெடித்து பற்ற வச்சு அந்த வேகத்திலேயே, மோதும் வேகத்தில் அந்த 43 குண்டு இருக்க வெயிட்னாலேயே அந்த கட்டடங்கள்லாம் இடிஞ்சிரும், அவ்வளோ வேகமாக போகிறனால. என்றாலும் மோதும் போது வெடிப்பு ஏற்படுறதுனால அது மோதுவது ஒரு துளையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது வழியாக இந்த வெடிப்பு, மாபெரும் வெடிப்பு உள்ளே பூந்து எல்லாத்தையுமே சிதலமாக்கிரும். இதை வந்து இதோட வெற்றியை நம்ம எங்கே பார்த்தோம்னா காட்கில் வாரில் பார்த்தா தெரியும். காட்கில் சண்டையில் அந்த பதுங்கு குழியில் இருந்த அத்தனை பயங்கரவாதிகளுமே பதுங்கு குழியோட சிதிலம் பண்ணியது இந்த குண்டுகள் தான், இந்த பீரங்கிகள் தான். இப்போ நீங்கள் காசால பார்த்தா புரியும். இந்த காசாவே அழிந்து கிடப்பதற்கு இந்த வகை பீரங்கிகள், குண்டுகள் மிக முக்கிய காரணம். இதற்கடுத்து சிறியதான் L70. இது வந்து விமானங்களை எதிர்ப்பது, பறந்து வரும் பொருட்களை எதிர்ப்பது மற்றும் படகுகளை எதிர்க்கலாம் இதை பயன்படுத்துவாங்க. இந்த L70 வகைகளை. அது இந்த L70 வந்து இது முழுக்க முழுக்க விமான எதிர்ப்புக்கு பயன்படக்கூடியது. சாஃப்ட் ஸ்கின் ஃப்ளையிங் மெட்டீரியல்பாங்க, அதாவது இலகு தோலை கொண்ட இயந்திரங்கள். அதாவது இலகு தோல், அதாவது ரொம்ப இலகுவான ஒரு தகரத்தில் செய்யப்பட்டதெல்லாம் எதுனா போர் விமானங்கள் கடினமாக தான் இருக்கும், டாங்குகள் அளவுக்கு இருக்காது. போர் விமானம், சண்டையிடும் ஹெலிகாப்டர், பெரிய ட்ரோன், சின்ன ட்ரோன் எல்லாமே இது தாக்குதலுக்கு உட்பட்டு தான். அதே சமயத்தில் டாங்குகளை இதை வச்சு தகர்க்க முடியாது. டாங்கு இலகுவான தோல் அல்ல, மிக கடினமான தோல். அதை தகர்ப்பதற்கு வேறு வகை குண்டுகள், வேறு வகை ஆயுதங்களே தேவைப்படும். அதுக்கு முன்னால் பார்த்த பீரங்கிக்கு இதுக்கு வந்து இது தொடர்ச்சியாக ஆட்டோமேட்டிக்காக தானியாங்கி முறையில் மட மட மடன் குண்டு அனுப்பக்கூடியது. ஒரு நிமிஷத்துக்கு 330 குண்டுகளை வெளியே தள்ளக்கூடியது. அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு 6 இல்லை 10 குண்டு தான் அனுப்பும். இது 330 குண்டுகளை மடமடன் வெளியே அனுப்பும். ஒரு ஓடுகின்ற பறக்கின்ற பொருளை சுடும்போது தனித்தனியாக சுடுவதோ இல்லை வேக குறைவாக சுடுவதோ அந்த பொருளை விழுக்காட்ட முடியவே முடியாது. போர் விமானம் பறக்குதுன்னா குண்டை செலவு பற்றிலாம் கவலைப்படக்கூடாது, மட மட மடன்னு சுடணும். ஒரு நிமிஷத்துக்கு 360 குண்டு இப்படி போகுதுன்னா தான் ஏதோ ஒரு குண்டில் அது அடிபட்டுரும், நிச்சயமாக விழுக்காட்டிடலாம். அதனால் மிக வேகமாக செல்கிற மாதிரி இந்த குண்டுகளை வச்சுருப்பாங்க. இந்த குண்டுகள் வந்து செயின் போன்ற அமைப்பிலும் சில பீரங்கியில் வச்சுருப்பாங்க. பொதி உரைகளில் கவர் போல், இது மேல் நீளமான கவர் போல் இருக்கும், அதில் வந்து அடுக்கியிருப்பாங்க. 26 வகை 26 குண்டுகளை வரிசையாக அடுக்கியிருப்பாங்க. இது மேலேருந்து கீழே சுட சுட இந்த குண்டுகள் கீழே இறங்கிட்டே இருக்க மாதிரி ஸ்ப்ரிங் அமைப்புகள் செயல்படும். ஒரு பொதியறைக்குள்ளேயும் இருக்கும், ஒரு செயின்லையும் மாட்டி வச்சுருப்பாங்க. அப்போ தான் மிக அந்த தொடர்ச்சியாக மடமடம் சுட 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 முடியும். இதுக்குமே ஒரு குழு தேவைப்படும். இந்த பீரங்கி இயக்குவதற்கு ஒரு குழு தேவைப்படும். இது குழு தலைவர் இருப்பார், சுடுபவர்கள், நகர்த்தி செல்லக்கூடியவர்கள் இருப்பாங்க. இந்த பீரங்கிலாம் இருக்கவே தெரியாமல் உருமாற்றி தான் வச்சுருப்பாங்க. இந்த பீரங்கி எங்கே இருக்குதுன்னா, பாலைவனத்தில் இருந்தால் ஒரு மணல் நிறத்தில் போர்வையை போத்தியிருப்பாங்க. காடுகளுக்குள் இருந்தால் அதை போன்றது வந்து போத்தி வச்சுருப்பாங்க. இது இருக்கிறதே தெரியாது. தேவைப்படும் போது இதை கலட்டி சண்டைக்கு பயன்படுத்துவாங்க. இன்னுமே சொல்லப்போனால் தேவைப்படலைன்னா இதை ஓட்டி நகர்த்தி கொண்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல வச்சுக்கவே மாட்டாங்க. இதோட வேகம், இந்த குண்டு செல்லும் வேகம் வந்து ஒரு நொடிக்கு 1 கிலோமீட்டர் தாண்டும். இப்படி ஒரு நொடிக்கு 1 கிலோமீட்டர் தாண்டி போகும். ஒரு மணி நேரத்துக்கு 3600 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த குண்டுகள் செல்லும். இவ்வளோ வேகத்தில் போனால் தான் வருகின்ற ட்ரோன்களை, போர் விமானங்களை, ஹெலிகாப்டரை தாக்க முடியும். இந்த பீரங்கியில் செயல்படுகிற இந்த பொருத்தப்படுகிற குண்டு, பாயும் குண்டு வந்து 40 இன்ட்டு 365 mm அப்படிம்பாங்க. இந்த 40 எம்எம்ங்கிறது இதோட அகலம், அதை விட்டம்பாங்க. இந்த குண்டை வந்து திருப்பி பார்க்கும்போது குறுக்கில் உள்ள தூரம் 40 mm இருக்கும். 365 mm உயரம் இருக்கும் இந்த குண்டு. இந்த குண்டு 3 பகுதி இருக்கும் இந்த குண்டில். இதில் பெரும்பகுதி பித்தளைகள் செஞ்சு பின்னாடி கீழே இருக்கும். அதுவே முக்கால் பாகம் இருக்கும். இது ஒரு பகுதி. மேலே ஒரு 2 பகுதி சொருகி வச்சுருப்பாங்க. இந்த முக்கால் பாகம் இருக்கின்ற பகுதியில் தான் வெடிமருந்து பொருள் உள்ளே இருக்கும். அதுக்குள்ளே ஒரு குச்சியை சொருகி வச்சுருப்பாங்க. அந்த குச்சியை பற்ற வைப்பாங்க. இந்த பின்னாடி இந்த போட் வந்து அடிக்கும்போது அந்த குச்சிக்கு பின்னால் ப்ரைமர் இருக்கும். ப்ரைமர் பத்தும் போது அந்த குச்சி உள்ள இருக்க குச்சி புறமே தீ பற்றிக்கும். தீ பத்துறதுனால அந்த வெடிமருந்து பொருள் பற்றி மிக பெரிதாக வெடிப்பு ஏற்படும் போது சொருகி வைத்திருக்கிற அந்த முன்னால் பாகம் பிச்சுக்கிட்டு வெளியே போயிடும். அதான் ஒரு நொடிக்கு 1 கிலோமீட்டர் வேகத்தில் பிச்சுக்கிட்டு வெளியே போகும். அது முன்னால் 2 பாகம் இருக்கும். ஒரு பாகம் வந்து முன்னாடி கடினமான எஃகினால் டங்ஸ்டனான ஒரு உலோக பகுதி நல்ல எடையோடு இருக்கும் தூக்குவதற்கு, அது இருக்கும். அதுக்கு பின்னால் சொருகி இருக்கிறதுல வெடி மருந்து பொருட்களை வச்சுருப்பாங்க. அந்த கேஸ்க்குள்ள துப்பாக்கி தோட்டால அது இருக்காது. இது போய் மோதும் போது ஒரு விமானத்தையோ போர் விமானத்தையோ ஹெலிகாப்டரையோ மோதும் போது இவ்வளோ வேகமாக சுழண்டு தான் போகும். இதில் இந்த பீரங்கி குண்டுலையும் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வளைவை ஒன்று மாட்டி வச்சுருப்பாங்க பித்தளையில், தாமிரத்தில். அந்த பீரங்கியில் அந்த 155 mm குண்டுலேயும் இந்த வளைவு இருக்கும். அந்த குழல்லேருந்து வெளியே போகும்போது கொஞ்சம் சுற்றி விடும். அதுக்கப்புறம் அந்த வளைவாக இருக்கிற பகுதினால அது சுழல்வதற்கு பயன்படும். சுழன்று சென்று தான் தாக்கும். இந்த குண்டுமே L70 சுழன்று செல்லும், வேகமாக செல்லும். வேகமாக சென்று தாக்கும் போதே போர் விமானம் நிலகுலைஞ்சு போயிடும், ஹெலிகாப்டர் நிலகுலைஞ்சு போயிடும். இயக்காற்றங்கிறது அந்த அளவுக்கு இருக்கும். நான் ஏற்கனவே கார் உதாரணம் சொன்னேன். இன்னும் ஒரு உதாரணம் நம்மளை வச்சே தெரிஞ்சுக்கலாம். ரோலர் கோஸ்டர் அப்படிம்பாங்க. அதாவது மேலே வந்து வழுக்கிட்டு மிக வேகமாக வந்து விழுகிறது.
தண்ணியை தவிர்த்து நீங்கள் தரையில் நீங்கள் விழுகிற மாதிரி கற்பனை பண்ணீங்கன்னா நீங்களே இயக்க ஆற்றல் என்னன்னு சொல்லி நம்மளே தெரியும். ஆனால் நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம். அவ்வளோ வேகமாக வந்து வேகமாக வர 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 வேகம் அதிகரிச்சே வந்து கீழே வந்து மோதும் போது கீழே மிக பெரிய சேதம் ஏற்படும். நம்ம இருப்பதற்கான வாய்ப்பும் குறையும். இயக்காற்றில் நம்ம அதில் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்படி வந்து விழுகும்போது, தண்ணியில் விழுகும்போது இயக்காற்றை நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். போய் மோதும் போது விமானங்கள் நிலைகுலைந்து போகும். அந்த மோதல்லையே அதுலேயே சில ஓட்டைகள்லாம் ஏற்படும். தொடர்ச்சியாக பின்னாடி ஏற்படுகின்ற வெடிப்பு, அந்த கேஸில் இருக்கிற வெடிப்பு பொருள் வெடிப்பு ஏற்படுறதுனால அந்த கிடைச்ச கேப்பில் இதெல்லாம் நொடிக்குள்ளே நடக்கும். உள்ளே புகுந்து பெரிய வெடிப்பு ஏற்படுத்தும். இயக்காற்றிலும் நிலை குலைஞ்சு போய் இந்த வெடிப்பும் உள்ளே போகிறனால நிச்சயமாக இந்த குண்டுகளில் அடிபட்டால் தப்பிப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. இப்போ ஒரு ட்ரோன் வருது, ஒரு போர் விமானம் வருது அப்படின்னா இன்னொரு போர் விமானம் நம்ம எட்டு போகணுன்னா விலை அதிகமாக போயிடும். ஒரு போர் விமானம் 1000 கோடி ரூபாய் வரும் ரஃபால். அதுலேருந்து போகக்கூடிய குண்டுகள் வந்து 23 கோடி ரூபாய் வரும். ஒரு மிசைல் அனுப்ப 23 கோடி ரூபாய் செலவாகும். அதெல்லாம் எடுக்கவே கூடாது. போர் விமானங்கள் எதுக்கு இருக்குன்னா அந்நிய நாட்டு எதிரி நாடுகளை போய் குண்டுகளை போடுவதற்கு, தாக்குதல் நடத்துவதற்கு போர் விமானங்கள் பயன்படுத்தலாம். இதை போன்ற எதிரி நாட்டிலிருந்து வருகின்ற வான் அச்சுறுத்தலுக்கு இந்த போர் விமானம், ஹெலிகாப்டர், ட்ரோன்களுக்கு இந்த வகை குண்டுகள் தான் மிக சரி. மடமடன் போகும், விலை குறைவாக இருக்கும். மோதி வெடிப்பை ஏற்படுத்தி நிச்சயமாக தகர்த்துரும். இந்த பாகிஸ்தான் வந்து 1000 ட்ரோன் ஒரே நேரத்தில் வருது அப்படின்னா நம்ம இந்த வகை பீரங்கி 1000க்கு மேலே வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே நம்ம தகர்த்தோம். ட்ரோன் மட்டுமல்ல, ஹெலிகாப்டர், விமானங்கள். இன்றைக்கி வந்து பாகிஸ்தான் மிகப்பெரிய சேதங்களை சொல்லிட்டு இருக்காங்க. போர் விமான சேதம் மற்ற சேதம் ரொம்ப அதிகமாக சொல்லிட்டு இருக்காங்க. அது அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கெல்லாம் காரணமாக அமைஞ்சது வந்து இந்த L70 இந்த கன் தான் உண்மையாக மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்து. இது நம்ம இன்னும் அதிகமாக வாங்கி இந்தியா பூரா வைக்கணும். இது கொஞ்சம் விலை குறைவாக தான் வரும். தோட்டக்கலை செலவும் வந்து கம்மியாக இருக்கும். இதை ஒப்பிட்டு பேசும்போது போர் விமானத்தின் மூலமாக தாக்குதல் நடத்துவது மிக கடின, மிக செலவு கூடியது. இந்த L70 வந்து அதிகமாக வாங்கணும். இந்த பீரங்கிகள், இந்த L70 கன் வந்து மிகப்பெரிய வெற்றிக்கு நம்ம இந்திய தேசத்துக்கு பங்காற்றுச்சு. நன்றிகள்.